பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காவிமயமாக்கணும் முதல்ல கல்வியை அதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை எல்லோரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் இன்னார் மட்டும் தான் படிக்கணும்னு சொன்னா அது பாஜகவோட காவி மாடல் எல்லாருக்கும் எல்லாமே சொன்னா நம்ம திராவிட மர கருத்துகள் எல்லாம் ஒருவருக்கு சொன்னா அது ஆரிய கருத்துகள் தேசிய கல்விக் கொள்கை இடஒதுக்கீட்டை சிதைச்சிடும் இடஒதுக்கீடு இருக்கிற வரைக்கும் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர் கிடைக்கும் எது நடக்கும் நாம தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார் மாநிலங்களின் விருப்பத்துக்கு மாறா ஒன்றிய அரசு திருப்பு நடவடிக்கையில் இறங்கி வருது எந்த பாடத்திட்டத்தில் முடிவு செய்ய அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்கணும் எனவே கல்வியை மாநில பட்டியலைக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம போராட்டம் தொடரணும் தேசிய கல்வி கொள்கை இருபது எனும் மத்த யானை நூல் வெளியிட்டு விட இது புத்தக வெளியிட்டு விழாவா இல்ல உரிமை குரல் எழுப்பும் கூட்டமானு கேட்க தோணக்கூடிய அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் கோபாலகௌடா அவர்கள் ஆற்றிய உரையாக இருந்தாலும் சரி முன்னாள் முதல்வர் திக் விஜய் சிங் உரையாக இருந்தாலும் முன்னாள் இஸ்ரோ தலைவர் மயில்சாமி அண்ணாதிரி அவர்களாக இருந்தாலும் மிக சிறப்பாக உரையாற்றி இருக்கிறார்கள் முதலில் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தலைப்ப மொத்த கருத்தையும் சொல்லிடுச்சு இப்படி ஒரு கல்விக் கொள்கையை ஒன்றிய வளாக அரசு உருவாக்கப்பட்டு புதிய கல்விக் கொள்கை என்ற யானைய தமிழகத்துக்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடவோ காலம் காலமா நான் போற்றி வரக்கூடிய சமூக நிதி மற்றும் சமூக நிதி கொள்கைக்கு கேடு ஏற்படுத்திடவோ அனுமதிக்க கூடாதுன்னு வருமன் காப்பதே அறிவிடும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அறிக்கையாக வெளியிட்டார் கலைஞரின் வரிகளையே புத்தகத்தோட தரப்பா ஆக்கி இருக்கிறார் நம்முடைய மகேஸ்வர்கள் இன்னைக்கு நாடு இருக்கிற நிலைக்கு மிக அவசியமான புத்தகம் இது ஒன்றிய விழா கரைத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காவிமயமாக்கணும் முதல்ல கல்வியை காவிமயமாக்கணும் அதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை தான் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தின் மூலமா மதவாதம் உருவாக்கக்கூடிய அழிவு பாதையில் நாம் செல்ல போகிறோமா நாம் பிள்ளைகளின் வாழ்வு பலமாக்க சமூக நீதி பாதைகள் நோக்கி செல்ல போகிறோமா என்ற மிக முக்கியமான கேள்வியை இந்த நாட்டை நோக்கி அவர் எழுப்பி இருக்கிறார் இதை ஒரு அமைச்சராக மட்டும் அவர் எழுதல சமூக நிதி அடித்தரமாக கொண்டு உருவான தமிழ்நாட்டோட கல்வி கூடத்துல படிச்சு உருவான ஒரு இளைஞனா இந்த நூலை அவர் இருக்கிறார் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட இளைஞனா இந்திய நாட்டு குடிமகனா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டனா தன்னுடைய கடமையை சிறப்பா செஞ்சிருக்கிறார் தம்பி மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்துல நாமையே சமூக நிதி பார்வையோட தேசிய கல்விக் கொள்கையை விரிவா எழுதி எழுதியிருக்கிறார் பாஜகவுடைய திட்டங்கள் அதோட செயல்பாடுகள் அதோட எதிர்கால எண்ணங்கள் இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம் திட்டவட்டமா சொல்றோம் எல்லாரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் இன்னால் மட்டும்தான் படிக்கணும் அது பாஜகவுடைய காவி மாடல் எல்லாருக்கும் எல்லாம் சொன்னா அது நம்ம திராவிட மாடல் கருத்தியல் எல்லாம் ஒருவருக்குன்னு சொன்னா அது ஆரிய கருத்தியல் இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளா இந்த சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய போர் இன்னைக்கு நம்மோட உயர்வுக்கும் மேன்மைக்கு அடித்தளமா இருக்கிறதே கல்விதான் நீதி கட்சி தொடங்கி நம்மோட போற கல்வி கூடங்கள் களத்துலதான் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம் அறிவுதான் நம்முடைய ஆயுதம் இன்னைக்கு கல்வி தடைபோட ஒன்றிய கல்வி கொள்கைக்கு எதிரா நம்ம திராவிட மாடல் அரசு போர்வாலை சுழற்சிட்டு இருக்கு இந்த போர் ஏன் முக்கியமானது என்றால் தேசிய கல்வி கொள்கை இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர் கல்வி கிடைக்கும் பன்முக பண்பாட்டை எண்ணிக்கை தகர்த்திடும் எழுபத்தி கட்டமைக்கப்பட்ட ஒருமைப்பாட்டை சிதைச்சு பண்பாடு கொண்ட ஒற்றை தேசியத்தை கடமையாக்கிறது தான் அவங்களோட ஒரே நோக்கம் தேசிய கல்விக் கொள்கையால சமஸ்கிருதம் வளரும்னு சில நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே சொல்லி இருக்கிறார் எது நடக்கும் நாம தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார் தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய முயற்சி இது இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் அதுக்கான போராட்டத்தை நாம தீவிரப்படுத்தணும் பாடத்திட்ட வகுக்கிறதுலையும் கற்க வேண்டிய மொழிகளை முடிவு செய்வதையும் மாநிலங்களின் விருப்பத்துக்கு மாறா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு திருப்பி நடவடிக்கை இறங்கி வருது கல்விய என்பது அனைவருக்கு எட்டா கனியாக மாறிடும் தடுப்பூசி வரை எழுப்பி எழுப்பி பலரையும் பாய்தூரத்திலேயே நிறுத்தி தடுத்து கல்வி சாலைக்கு வெளியே நிறுத்துறாங்க இதை பத்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரதமர் நேடியாக நான் வலியுறுத்தி இருக்கேன் மாநிலத்துக்கு மாநிலம் குழந்தைகள் எந்த முறையிலும் படிக்கணும் எந்த பாடத்திட்டத்தில் படிக்கணும் முடிவு செய்ய அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் இருக்கணும் எனவே கல்வியை மாணவ பட்டியலைக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம போராட்டம் தொடரணும் தம்பி அன்பில் மகேஷ் அவர்கள் அது மட்டுமல்ல கொள்கை ஏற்றுக்கலன்னு ஒன்றிய அரசு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தரான முரண்டு பிடிக்கிறது பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இங்க இருக்கக்கூடிய திக்விஜிங் அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற பரிந்துரை நிதி அது மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சேர வேண்டிய அந்த நிதியை தன்னுடைய பெட்டி பாலிடிக்ஸ் ஒன்றியாச தடுத்து நிறுத்தி இருக்கு இதுக்கு எதிரா நிச்சயமா உறுதியா தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரத்தான் போகிறது எப்படி நாட்டுக்கே வெளிநாட்டுக்குரிய தீர்ப்புகளை பெற்று இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய பாதுகாத்திருக்கிறோமோ அதே மாதிரி இந்த வழக்கிலையும் வெற்றி பெறுவோம் நான் நம்புகிறேன் இந்த விழாவை பொறுத்தவரை என்னுடைய மனநிலை தாளாட்டி வளர்த்த மகனுக்கு பாராட்டு கிடைக்கும் போது ஒரு தாய் எப்படி மகிழ்ச்சி அடைவாளோ நிற்கிறேன் என் நண்பன் பெற்றெடுத்த மகேஷ் அந்த உணர்வை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார் உதயாவும் மகேஷும் என் கண் முன்னாடி வளர்ந்த பசங்கள் இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுகிற வகையில் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறாங்க இதை அளவில்லா மகிழ்ச்சியும் பெருமையும் அன்பில் குடும்பத்துக்குமான நட்பு என்பது மூன்று தலைமுறையான நட்பு தலைவர் கலைஞர் அன்பில் தர்மலிங்கம் நான் அன்பில் பொய்யாமொழி உதயநிதி அன்பில் மகேஷ் இந்த நட்பு தொடருது இப்ப பொய்யாமொழி நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வரும் எப்ப நினைச்சாலும் கண்ணீர் வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நேரம் திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்துல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல தலைவர் கலைஞர் அவர்கள் உரையாற்றி விட்டு அன்பின் பொய்யாமொழி சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருந்திருக்கிறார் ஆனா இரவு விடியறதுக்குள்ள எங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டான் நான் தேனியில பரப்புரையில ஈடுபட்டு இருந்தேன் இடியா வந்தேங்கன்னு செய்தியை கேட்டதும் துடியா துடித்து போய் திருச்சிக்கு ஓடோடி வந்தேன் என் நண்பர்களோட உடல் சாஞ்சி அந்த உடல் மீது சாஞ்சி நான் கதை எழுத அன்னைக்கு தலைவர் கலைஞர்வர்கள் வெளியிட்டு இறங்கல் அறிக்கையில என் பிள்ளைகள்ல ஒருவனை நான் இழந்துட்டேன்னு எழுதினார் இதுதான் எங்களுடைய நட்பினுடைய ஆழம் இந்த குடும்ப பாச உணவோடு பொய்யாமொழி இடத்திலிருந்து நூலாசிரியர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில பள்ளி அடைஞ்சிருக்கக்கூடிய உயரங்களை பார்க்கிறேன் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளின் பெயர்களின் பட்டியலை மட்டும் இல்லம் தேடி கல்வி மாணவர் மனசு என்னும் எழுத்தும் வாசிப்பு இயக்கம் நம்ம பள்ளி நம்ம ஊர் வானவில் மன்றம் செயலி கோடை கொண்டாட்டம் கலை திருவிழா தரைசால் பள்ளிகள் மாதிரி பள்ளிகள் ஸ்மார்ட் வகுப்பறைகள் ஹைடெக் லேபுகள் அது மட்டும் இல்ல மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் திருவிழாக்கள் சாரண சாரண இயக்கத்தோட உலக மாநாடு ஆசிரியர்களுக்கு டேப் அரசு மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வெளிநாடு அடைச்சிட்டு போய் ஊக்கப்படுத்துறது இதுவரை யாரும் செய்யாத இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பள்ளிக்கூடங்கள் ஆய்வு செய்ய ஒரே அன்பில் நம்முடைய மகாஷ் அவர்கள் ஆண்டுதோறும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் அதற்கு முந்தைய ஆண்டு விட அதிகரிப்பு இடைவேற்றல் இருக்கக்கூடாதுன்னு மாணவர்களை திரும்ப கல்வி சாலைகள் நோக்கி வர அடிச்சிட்டு வர்றது பள்ளி கல்வி பொற்காலமா நம்ம திராவிட அதல மாத்தி இருக்கிறார் தம்பி அன்பில் மகேஷ் புய்யா முடிவர்கள் இந்த சாதனைகளை எடுத்து சொல்றதோட மட்டும் இல்லாம ஒன்றிய பாஜக அரசால தமிழ்நாடு எதிர்கொண்டு இருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் நம்ம அரசியல் ரீதியா அவங்க பழி வாங்கிட்டு இருக்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில துணிச்சலோடு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் எதிர்கட்சி வரிசையோ என்றைக்கும் மாட்டோம் தமிழ்நாட்டை உரிமைக்கு கொள்கை நடப்பு என்பதற்கான அடையாளம் தான் வெளியிட்டு விழா நிகழ்ச்சி நிறைவாக நான் சொல்ல விரும்புவது தம்பி அன்பில் மகேஷ் அன்பில் அறிவில் பண்பில் பாசத்தில் பேச்சில் என்ற அந்த வரிசையில் இப்போது எழுத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறார் அமைச்சருடைய நூலாசிரியர் தன் எம்பி மகேஷ் பொழியாமொழி எனவே அவரை மீண்டும் பாதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளவு செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல் குறிப்பா சாட்டை குறைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள் மரியாதையா இருந்தா தபிச்சுவாங்க இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும் திருவாரூர் மெத்தர்டு என்னடா விளக்கமா தேட்டு போய் வீட்டுல சாத்துறது